ஹலோ பிரதர்ஸ், காலை வணக்கம். நான் நேற்று வீடியோ போடலை. நான் வந்து கோவிலில் ரொம்ப பிஸியாக இருந்தேம்மா, அதனால தான் போடலை டியர். அது வந்து நான் வந்து இப்போ என்ன பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்கன்னா, அம்மா எங்களுக்கு தெரியாததெல்லாம் நீங்கள் சொல்லித்தரீங்க, நாங்கள் சந்தோஷமாக பார்க்குறோம், நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உமா உமா உமாவதி சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லியிருக்காங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா டியர். நீங்கள் எல்லாம் எல்லோரும் நான் சொல்கிற அந்த ஆன்மீக தகவல்களை வந்து தெரிஞ்சுட்டு ஒவ்வொருத்தரும் பயன் பெறுறதுனால எனக்கு திருப்பி திருப்பி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து இன்றைக்கி வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது வந்துட்டாங்க வச்சுங்களேன், நீங்கள் என்ன செய்யுங்க, நமக்கு பிடிக்காதவங்க வந்திருப்பாங்க. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம பேரில் பொறாமைப்படுறவங்க, நம்மளுக்கு தெரியாமையே அவங்க பொறாமைப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு வந்தாங்க வச்சுங்க, வந்துட்டால் வேறு வழியில் போங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்தாங்கன்னு நினச்சேன், ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க அவங்களுக்கு. உடனே நம்ம வீட்டுக்கு வந்துருக்கிற அந்த கண் திருஷ்டி போயிருங்க. இதை வந்து நான் ஆன்மீக தகவல்னு ஒரு இதில் நான் படித்தேன், அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி அதை தான் சொல்கிறதுக்காக வந்துடுறேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் எங்கே போனாலும் சரி, வீட்லேயோ இல்லை ஒரு கோவில்கள்லையோ போனால் அந்த வாசப்படியில் நீங்கள் உட்காராதீங்க. அது எப்படி அப்படின்னா, இந்த லக்ஷ்மி வந்து வாசம் செய்யக்கூடிய இடம், அதுக்கு பேர் தான் என்ன, வாசல் படி அப்படின்னு வச்சுருக்காங்க. நம்ம கோவிலுக்கு போனோம்னா அந்த சைடில் எங்கேயாவது இடம் இருந்தால் நம்ம உட்காந்துட்டு தான் வருவோம். எந்த கோவிலுக்கு போனாலும் உட்காராமல் வரக்கூடாது, நம்ம உட்காருவோம். அது வந்து நீங்கள் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து உட்காருங்க, வாசப்படியில் உட்காராதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன். அது வந்து லக்ஷ்மி மேலே நம்ம உட்காந்துருக்கிற மாதிரி ஆகும், சரியா? அதனால் வீட்லேயோ கர்நாடகா ஊர்லலாம் வந்து என்ன செய்வாங்க, அந்த வாசல் படிக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, வாசல் படியில் செம்மண்ணிட்டு கோலம் போட்டு அந்த வாசல் படிக்கு அவங்க பூஜை பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாகவே என்ன செஞ்சுருக்கும், தெரிஞ்சிருக்கும், சரியா? அதனால லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இடம் வாசல் படி. அப்புறம் வந்து அடுத்தது வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, பிதிர்கள் பிதிர்கள் வந்து பிதிர்கள் வந்து பிதிர்களோட சாபம் இருந்தது வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே அது இல்லாமல் இருக்காது. எப்படி ஆனாலும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், ஏதாவது ஒருத்தர் ஏதாவது பண்ணியிருப்போம். அதனால அது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பிதர்களோட சாபம் நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் வீட்டில் வந்து சாதம் காக்காய்க்கு சாதம் வைப்பீங்களா, அந்த இடத்துல வந்து உலர்ந்த திராட்சை உலர்ந்த திராட்சையை வந்து நீங்கள் வைங்க, சரியா? உலர்ந்த திராட்சையை வச்சா அந்த பிதர்களோட சாபம் வந்து நீங்குங்க. காக்கா வந்து அதை சாப்பிடும். அதுக்காக தான் நான் அதை சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதெல்லாம் பின்பற்றுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் எனக்கு அம்மா நீங்கள் தெரியாதெல்லாம் சொல்லித்தரீங்க, ரொம்ப எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு திருப்பி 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 எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், சரியா? அதெல்லாம் நீங்கள் பின்பற்றுங்க. அடுத்து நம்ம என்ன பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், இதை நீங்கள் பின்பற்றுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. உங்களுக்கு வீட்டில் பிதர்கள் சாபம் வந்து இருக்கவே இருக்காது. அப்புறம் தண்ணியும் கொடுங்க. யாராவது பிடிக்காதவங்க தான் உடனே கண் திருஷ்டி போயிடும். தண்ணி கொடுங்க அவங்களுக்கு, தண்ணியை குடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்படி வந்தாலுமே நீங்கள் எந்தாங்கம்மா தண்ணி குடிங்கம்மா அப்படின்னு கொடுத்துருங்க. அந்த பிதர்களோட சாபம் போயிடும். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த பதிவை சொல்கிறதுக்காக தான் வந்து நான்.